உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? World most dangerous living thing எது அப்படின்னு சொல்லி கேட்டா மனுஷன்தான். நமக்கு எதிரி யாரு அப்படின்னா இன்னொருத்தர் எதிரியாக வேண்டியதே இல்லை. எனிமி ஆன் மீ, நான் தான் எனக்கு எதிரி. எனக்குள்ள போராடுற மாம்ச சுபாவம் தான் எனக்கு எதிரி. இன்னொரு காரியம் உண்டு, world most dangerous non living thing எது அப்படின்னு சொல்லி கேட்டா மொபைல் போன். அதுதான் உலகத்திலேயே ரொம்ப டேஞ்சரஸ் ஆனதா. அதுவும் பாருங்களேன், அது நம்ம பேக்கெட்குள்ளேயே, நம்ம ஹேண்ட்பேக்குள்ளேயே, நம்ம உள்ளங்கைக்குள்ளேயே இருக்குது. அன்பான தங்கச்சி, ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். உனக்கு எதிரி நீ தான், உன்னுடைய மாம்ச சுபாவம். அப்போ உன்னுடைய மாம்ச சுபாவத்தை ஆண்டவரிடத்துல ஒவ்வொரு நாளும் ஒப்படைச்சி, ஆண்டவரே உங்களுடைய ஆவியினால என்ன நிரப்புங்கன்னு சொல்லி கேட்கணும். இன்னொன்னு, world most dangerous non living thing உன் கைக்குள்ளே இருக்கு. அதை எப்படி பயன்படுத்துறோம் அப்படிங்கிறது தேவனுக்கு முன்பாக ஞானத்தோடு நீ அதை பயன்படுத்தினன்னு சொன்னா அதுவும் உனக்கு ஆசீர்வாதமா தான் இருக்கும்.